கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம Imperishability, அழியாத தன்மை, அழியாத தன்மையை குறித்து வேதவசனம் நமக்கு என்ன போதிக்குங்கிறத பார்ப்போம். சங்கீதம் தொண்ணூறு பத்து, எங்கள் ஆயுசு நாட்கள் எழுபது வருஷம், பலத்தின் மிகுதியினால் எண்பது வருஷமாய் இருந்தாலும் அதன் மேன்மையானது வருத்தமும் சஞ்சலமுமே, அது சீக்கிரமாய் கடந்து போகிறது, நாங்களும் பறந்து போகிறோம். வேதவசனம் நமக்கு இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த எண்பது டு எழுபது வருஷத்துல தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாருக்கும் மரணத்தை குறித்த பயம் உண்டு. மரணத்தை குறித்து நினைத்தா வேதனையா இருக்கும்னு அதை பத்தி யோசிக்காத ஜனங்களும் உண்டு. Eternal life, நித்திய ஜீவன், உடல் மரணத்துக்கு அப்பால் என்றென்றும் கடவுளோடு உறவில் வாழ்வது. நம்ம மரணிச்சதுக்கு அப்புறமும் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கை தேவனோடு நம்ம உறவாய் வாழ்ற வாழ்க்கைக்கு பேர் தான் நித்திய ஜீவன். இதை வேத வசனம் யோவான் மூணு பதினாறு இப்படி சொல்லுது. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். ஆமா, நம்ம மேல உள்ள அன்புனால அவர் தன்னுடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை நமக்காக தந்திருக்கார். அந்த இயேசு கிறிஸ்துவை நம்ம விசுவாசிக்கிறதன் மூலம் நம்ம நித்திய ஜீவனை அடைய முடியும். இந்த Imperishability, அழியாத தன்மையை நம்மால அடைய முடியும் அப்படின்னு வசனம் நமக்கு உறுதியா சொல்லுது. இந்த இம்பெரிஷபிலிட்டிங்கிற நிலையை நம்ம அடைஞ்சா நம்ம எங்க வாழ்வோம், எப்படி வாழ்வோம், அதை தெரிஞ்சுக்கிடணும்னா வேத வசனம் இப்படி சொல்லுது. வெளிப்படுத்துதல் இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு, அதிலே தேவாலயத்தை நான் காணவில்லை, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தரும் ஆட்டுக்குட்டியானவரும் அதற்கு ஆலயம். தேவாலயம் இல்லாத ஒரு இடம், ஆட்டுக்குட்டியானவர் தான் அதற்கு வெளிச்சமாய் இருக்கிறார். அவரோடு உறவு கொண்டு அவருடைய வெளிச்சத்துல நம்ம வாழ போறோம். அப்போ அது எந்த இடமா இருக்கும்? பரலோகம். நிச்சயமா அது பரலோகம். அப்போ Imperishability, அழியாத தன்மையை நம்ம அடையும் பொழுது நம்மளுடைய வாழ்வு பரலோகத்துல உறுதியா இருக்கும். அங்க அவருடைய பிரசன்னத்துல நம்ம வாழ்வோம். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். யோவான் பதினாலு ரெண்டு இயேசு விதமா சொன்னார், நமக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போறேன் அப்படின்னாரு. இந்த பூமியில வாழ்ற நமக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணார், அதுக்கு பூமின்னு பேரு. என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. இந்த பூமியை மாதிரி பல கோள்களுக்கும் அவர் தான் ராஜாதி ராஜா. அவருடைய கண்ட்ரோல்ல தான் எல்லாம் இருக்கு. எத்தனையோ கோள்கள் இருக்கு. ஒவ்வொரு கோள்களுக்கும் மனிதனால பிரயாணம் பண்ணி போகவே முடியாது. அப்படிப்பட்ட ஒவ்வொரு கோள்களையும் அவர் தனக்கு சொந்தமாக்கி வைத்திருக்கிறார். நமக்கு தேவைன்னா அதை அவர் நம்மளுடைய வீடா மாற்ற முடியும். அவ்வளோ வல்லமை உள்ள தேவன் அவர். அந்த அந்த வீட்டுல நமக்காக ஒரு வீடு ஆயத்தம் பண்ண போறார். பிதாவின் வீடு. நம்ம இன்னைக்கு பாக்குற இந்த ஸ்பேஸ், இதே மாதிரி பல ஸ்பேஸ் அவரால் உருவாக்கி வச்சிருப்பார். உன்னதங்கிற இடம்லாம் ஒரு ஸ்பேஸ், நம்மளால கிரகிக்கவே முடியாது, பல விஞ்ஞானிகளால கண்டே பிடிக்க முடியாத அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் அது. நம்ம யூனிவர்ஸ் இருக்கிற இந்த ஸ்பேஸ் இல்ல, அது வேற ஒரு ஸ்பேஸ். அந்த உன்னதத்துல நமக்காக ஒரு இடத்தை அவர் ஆயத்தம் பண்ண போறேன்னு சொல்லி இருக்கிறாரு. இந்த வேத வசனம் நமக்கு அதை உறுதிப்படுத்துது. அந்த வீட்டுல நம்ம வாழும் பொழுது நம்ம மகிமையில வாழ்வோம். நமக்கு நீண்ட ஆயுள் உண்டு, மரணம் கிடையாது, நித்திய ஜீவன் நமக்கு அங்க உண்டு. அந்த பரலோகத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? அப்போ இந்த பூமியில நம்ம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கிற நம்ம அப்படியே பரலோகத்துக்கு போக முடியுமா? நமக்கு முன்னாடி மரிச்சவங்கெல்லாம் அப்போ பரலோகத்துக்கு வர முடியுமா? வேதவசனம் அதை இப்படி சொல்லுது. விசுவாசிகளின் உடல்களை மகிமைப்படுத்தப்பட்ட நித்திய சரீரங்களாக மாற்றுதல். ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு ஐம்பதுல இருந்து ஐம்பத்தி ஏழு வரைக்கும். சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்திரிப்பதில்லை. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல்லோரும் நித்தியரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லாம் மறுரூபமாக்கப்படுவோம். பூமியில வாழ்ந்து மரிச்சவங்க தேவனுடைய மகிமையில அப்படி எழுந்திருப்பாங்க. பூமியில மரிக்காம வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க மறுரூபமாக்கப்பட்டு தேவனோடு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. இதை இன்னும் வருகிற வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எக்காலம் தொனிக்கும், அப்பொழுது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள், நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். மரித்தோர்கள் எழுந்திருப்பாங்க, உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் ஒரு நொடி பொழுதுல மறுரூபமாக்கப்படுவாங்க. அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகியது சாவாமையும் தரித்து கொள்ளும். அழிவுள்ள இந்த வாழ்க்கை அழியாத வாழ்க்கையை சுதந்திரிக்கும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலேயே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனம் நம்ம மரிச்சாலும் பிழைப்போம், மரிக்காம உயிரோட வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களும் அவருடைய வருகையின் போது மறுரூபமாக்கப்படுவாங்கன்னு சொல்லுது. நம்ம அப்படி மறுரூபமாக்கப்படும் பொழுது பரலோக ராஜ்யத்துல நம்ம இருப்போம், நமக்கு நித்திய வாழ்வு உண்டு. பிலிப்பியர் மூணு இருபது இருபத்தொன்னு இந்த ரெண்டு வசனம் என்ன சொல்லுது பாருங்க. நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது, அங்கே இருந்து கர்த்தராய் இருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கு நிரந்தரமான குடியிருப்பு கிடையாது. இந்த பூமியில வாழ்றது நம்மளுடைய குடியிருப்பு பரலோகத்தில் இருக்கு. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டாம் வருகை வருவதற்காக நம்ம எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அவர் எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்தி கொள்ளத்தக்க, இந்த உலகத்துல உள்ள படைப்புகள், இந்த உலகங்கள், யூனிவர்ஸ், அவர் படைத்த எல்லா படைப்புகளும் தம்முடைய வல்லமையான செயலின்படி நம்முடைய அற்பமான சரீரத்தை தம்முடைய மகிமையான சரீரத்திற்கு ஒப்பாக மறுரூபப்படுத்துவார். அந்த நேரம் அவருடைய வல்லமையை எல்லாரும் புரிஞ்சு கொள்வாங்க. எல்லாவற்றையும் தமக்கு கீழ்ப்படுத்துவார்னு போட்டிருக்கு. எல்லா படைப்புகளும் அந்த மறுரூபப்படுத்துகிற அந்த நொடி பொழுதுல அவரை வணங்காத கழுத்துகளும் வணங்கும். அதான் அந்த வேதவசனம் சொல்லுது. இவ்விதமாக நம்மளை மறுரூபப்படுத்துவார். இப்படியும் நம்மளுடைய Imperishability, அழியா தன்மை, மனிதனுடைய அழியா தன்மை நம்ம அடையணும் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவை நம்முடைய சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்மளுடைய மரணம் ஜெயமாய் மாற்றப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவை நம்ம சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டுட்டோம், ஆனாலும் நம்ம இருதயத்துல பயமா இருக்கு, மரணத்தை குறித்த பயம் இருக்கு அப்படின்னா நம்ம வெளியரங்கமா இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது போல நம்ம நடிச்சுக்கிட்டு இருக்கோம். முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடும் முழு பலத்தோடும் நீங்க அவரை தொழுது கொள்ளணும்னா உங்க முழு இருதயமும் அவருக்கு ஒப்பு கொடுத்து அவருடைய ரத்தத்தினால் நம் பாவங்களை எல்லாம் கழுவப்படும் பொழுது நம்ம பரிசுத்தமாகி ரட்சிக்கப்படுறோம், பாவ கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கப்படுகிறோம். இது நமக்குள்ள ஒரு சந்தோஷத்தை உண்டு பண்ணும், நம்மளால் அதை உணர முடியும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நமக்கு வரும் பொழுது இயேசு கிறிஸ்துவை நம்ம முழுமையாக சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு இருக்கோங்கிற உறுதி நமக்குள்ள வரும். அந்த உறுதி நமக்குள்ள வரும் பொழுது இந்த மரணம் அந்த இடத்துல ஜெயமாக்கப்படும். மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கேங்கிற அந்த வார்த்தை அப்போ நிறைவேறும். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில அது நிறைவேறும். ஆவியானவர் நமக்குள்ளே உயிர்ப்பிப்பார். இந்த பூமியில நமக்கு அந்த அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் வேணும். இயேசு கிறிஸ்துவ சொந்த இரட்சகரா ஏற்றுக்கொள்ளணும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம வாழும் பொழுது நாம் மரணத்தை ஜெயமாய் விழுங்கலாம். ம் எஸ், உறுதியாக நித்திய ஜீவனை சுதந்திரிக்கலாம். ஆண்டவரோடு கூட மகிமையாய் பரலோகத்துல வாழலாம். இது ஒரே ஒரு வழிதான் வேதம் நமக்கு காட்டுகிறது. இயேசுவே அந்த வழி. நாம் ஒவ்வொருவரும் முழு இருதயத்தோட இயேசு கிறிஸ்துவ நம்மளுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்வோமா? ஆமென்.